தக்காளி சோறா?
ஆமாம்.
சரி, என்னென்ன தேவைன்னு சொல்லுங்கள்.
தக்காளி அரை கிலோ, வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 10, இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு கை, அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ம். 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 சரி. சரி, அவ்வளோ. இது என்னதுங்க?
மட்டன் பொடி மசாலா, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூனு, கறி மசாலா ஒரு ஸ்பூனு,
ஆ. ரெண்டு ரெண்டு அதெல்லாம் சேர்க்கணுமா?
ரெண்டு அதோடு சேர்த்து போடணும்.
சரி, இப்போ செய்யுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
பாருங்கள்,
கடுகு உளுந்தம்பருப்பு.
கடுகு உளுந்து போட்டு தாளிக்கணும். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை
ம். ம்.
போட்டாச்சு. வதக்கணும்.
வதக்கணுமா?
ஆமாம்,
ஆ, வதக்குங்க. பச்சை மிளகா போட்டு வதக்குறது.
போட்டாச்சு. பச்சை மிளகா போட்டாச்சு.
ம்.
அடுத்து வெங்காயம் போடணும்.
அடுத்து வெங்காயமா? ஆ, வெங்காயம்.
அடுத்து வெங்காயம், அடுத்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கணுமா? வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்களாம். என்ன போடுறீங்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும்.
சரி, போட்டு வதக்கணுமா?
ஆமாம்,
சரி
வதக்கிட்டு அதுக்கு பிறகு தக்காளியை போடணும்.
சரி.
எட்டி எட்டி பார்க்க வந்து.
அடுத்து வதக்க போகிறீங்களா?
ஆமாம், போட போகிறோம்.
சரி, போடுங்க. ம்.
போட்டு வதக்கணும்.
ஆ, வதக்குங்க வதக்குங்க.
நல்லா வதங்கி அதுக்கு பிறகு அரிசி எல்லாம் போடணும்.
இது எப்படி வதக்கி நல்லா வதக்கி இதுக்கு தண்ணியெல்லாம் எவ்வளோ வைப்பீங்க? அது எனக்கு சொல்லுவீங்கள்ல?
ஆ, சொல்கிறேன் சொல்கிறேன்.
ம், சரி.
அரைப்படி புழுங்கரிசி, அரைப்படி எடுத்துருக்கோம்.
புழுங்கரிசி அரைப்படி. இந்த இதில் என்ன என்ன செய்யறதுக்கு?
தக்காளி சோறு செய்யணும்.
தக்காளி சோறு கிண்டுறதுக்கு அரைப்படி புழுங்கரிசி.
அரைப்படி புழுங்கரிசி
சரி சரி.
இந்த தேவையான அளவு சொல்கிறோம்.
ஆ, சரி. போடுறீங்களா?
ஆமாம், தண்ணி தேவையான அளவு சொல்கிறோம்.
ஆ, சரி. இது தண்ணி எவ்வளோ ஊற்றுவீங்க?
காப்படி உலக்கு இதில் 4 ஊற்றணும்.
ஆ, 4 உலக்கா? இந்த உலக்கில்
இந்த உலக்கில் 4 உலக்கு தண்ணி ஊற்றணும்.
தான் 4 உலக்கு தண்ணி ஊற்றணும். இந்த அரிசிக்கு, அரைப்படி அரிசிக்கு
அரைப்படி அரிசிக்கு 4 உலக்கு தண்ணி ஊற்றினா சரியாக வரும்.
சரியாக வருமா?
சரியாக வரும்.
ஆ, சரிங்க. சார் நல்லா இது இப்படி தான் வதங்கியிருக்கணுமா?
ஆ, வதங்கிருச்சு. இந்த ஆமாம், அப்படி தான் வதங்கிருக்கு.
நல்லா மைஸ், நல்லா நைஸ் போல் இருக்குது.
ஆ, நைஸாக இருக்குது.
சரி, இதோட வேறு என்ன போடுவீங்களா?
இந்த கறி மசாலா பொடியும் மட்டன் பொடியும் ஒவ்வொரு ஸ்பூன் போடணும்.
ஆ, கறி மசாலா பொடியும் மட்டன் பொடியும் ஒவ்வொரு ஸ்பூனு.
ஆமாம்,
சரி, போடுங்க.
இந்த போடுறேன்.
ஆ, போடுங்க போடுங்க. ஆ, சரி.
போட்டு நல்லா கிளறணும்.
நல்லா கிளறணுமா அதை?
ஆ,
சரி
இதை நல்லா கிளறியாச்சு.
சரி, நல்லா கிளறியாச்சு. சரி,
கரைஞ்சிருச்சு.
நல்லா. ஆ, சொல்லுங்கள்.
பொடி அவரை இதெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு.
ஆ,
நல்லா தக்காளி வாடை வருது.
சரி, ரைட்.
ஆ, 4 உலக்கு, 4 உலக்கு ஊற்றிருக்கோம்.
4 உலக்கு. சரி. ம், சரி சரி, ஊற்றுங்க ஊற்றுங்க.
போடுறோம்.
ஆ, அரைப்படி அரிசி போடுங்க.
தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு போடணும்.
தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு போகணும். ஏன் அந்த அளவு தண்ணி வச்சுருக்கறனாலயா?
ஆமாம், குழஞ்சிரும்.
இல்லைன்னா தண்ணியோட போட்டீங்கன்னா குழஞ்சிக்கிறோம்.
குழஞ்சிரும்.
ஆ சரிங்கம்மா. சரி, வேறு என்ன இதில் சேர்ப்பீங்களா?
வேறு உப்பு சேர்க்கணும்.
ம் சரி. ம்
உப்பு தேவையான அளவு
சரி போடுங்க.
போட்டிருக்கோம்.
உப்பு போட்டாச்சுனாக்கா அப்படியே குக்கரு வச்சு மூடி வச்சிடணும். எத்தனை?
மூடி வச்சு 2 விசில்.
2 விசில் வரணும்.
2 விசில் சாப்பாடு ரெடி ஆகிடும்.
சாப்பாடு ரெடி ஆகிடும். சரி, அப்போ விசில் வந்தோன்னே எடுத்துட்டு காமிங்க.
ரெடி ஆகிடும். ம் சரிங்க.
சரி, இதுக்கு என்ன தொட்டுக்கிறதுக்கு வச்சு சாப்பிடுவீங்க?
கொத்தமல்லி துவையல்.
கொத்தமல்லி துவையலா?
ஆமாம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் உளுந்து பருப்பு, கொஞ்சம் புளி,
ஆ ஆ ம் ஆ ஆ எல்லாம்.
ஒரு 4 வத்தல், மிளகா வத்தல் போட்டு எல்லாம் வதக்கி அரைக்கிறது தான்.
ஆ ஆ சரி, அப்போ அதை ரெடி பண்ணிட்டு காமிக்கிறீங்களா?
ரெடி பண்ணிட்டு.
ம் சரி.